ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பில் 31.03.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று திருச்செந்தூர் agathiar கோவில் வாசலில் பசித்தோர் சுமார் 3000 நபர்களுக்கு மேல் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான வெஜிடபிள் பிரியாணி குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் தூத்துக்குடி agathiar சன்மார்க்க சங்க அன்பர்கள், பெட்ரோல் பங்க் மற்றும் CM transport owner Thiru M Bhaskar மற்றும் திரு என் ராஜா மற்றும் ஸ்ரீமா என்டர்பிரைசஸ் ஓனர் திரு ஆறுமுகம் மற்றும் திருமதி கவிதா அன்புகுமார், அண்ணா யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் மற்றும் திரு வடிவேல் கோவை மற்றும் எஸ்வாரா ஏஜென்சிஸ் ஓனர் திரு தனபால் மற்றும் திரு பாலகிருஷ்ணன் அரிசிக்கடை ஓனர் தூத்துக்குடி மற்றும் திருச்செந்தூர் ஹோட்டல் அர்ச்சனா உரிமையாளர் திரு சக்தி மற்றும் திரு கௌதம பாலன் ஈரோடு, திரு ராமநாதன் பரமக்குடி மற்றும் SMA transport owner Thiru S Murugan மற்றும் இன்ஜினியர் திரு செந்தில்நாதன் பெங்களூர் மற்றும் SRM transport owner Thiru R Shankar மற்றும் திரு எம் பூபதி கத்தார் மற்றும் திரு மகாவிஷ்ணு மற்றும் மாஸ்டர் we Sudhishkumar மற்றும் வி சுவஸ்ரீ மற்றும் செந்தில் ஹார்ட்வேர் உரிமையாளர் திரு முருகேசன் மற்றும் திரு பி ராஜன் மற்றும் செல்வி இப் கீர்த்தனா மற்றும் பிரவீனா மற்றும் டாக்டர் திருமதி Vijayalakshmi Navaneethakrishnan, Vijaya ENT clinic, Puthur நால் ரோட், ட்ரிச்சி மற்றும் திரு ஜெயராம் திண்டுக்கல் மற்றும் திரு தனசேகரன் ஏசியன் பெயிண்ட் மற்றும் தமிழன் டிரான்ஸ்போர்ட் ஓனர் திரு ஐயப்பன் மற்றும் பேப்பர் பிளேட் வழங்கியவர்கள் தூத்துக்குடி ராசி ஏஜென்சிஸ் ஓனர் 3000 நம்பர்ஸ் மற்றும் ஆரோக்கியா நிதி உரிமையாளர் மற்றும் திரு முகேஷ் கண்ணன் தேவன் டி மற்றும் திரு எஸ் வேல்சாமி மற்றும் திரு அசோகன் கோவை மற்றும் நெல்லை தம்பதியினர் திரு சங்கரநாராயணன் மற்றும் திருமதி மகராசி மற்றும் மினரல் வாட்டர் வழங்கியவர்கள் திருச்செந்தூர் சாந்தி சுவீட்ஸ் உரிமையாளர் திரு ரமேஷ். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.